டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. வருகின்ற ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரையிலான அந்த 3 நாள் மட்டும் பேசுவோம். ஏன்னா 14ஆம் தேதி சூரிய பகவான் மேஷத்தில் எழுந்தருளப் போகிறார், மேஷத்திலே உச்சமடைந்து விடுகிறார். ஆனால் இந்த 3 நாள் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னா, இந்த 5 கிரகங்களும் எல்லாருமா சேர்ந்து மீனராசிக்கு வருகிறார்கள். யார் யாரெல்லாம் வராங்க? சூரியன் வருகிறார், புதன் வருகிறார், சனி மார்ச் 29 வந்தாச்சு, ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு முன்னாடி 10 நாள் முன்னாடி வந்தாச்சு. சனி இருக்கிறார், சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார். அப்படியே அப்பா எல்லாரும் இருக்காங்க. மிஸ் ஆனது 2 பேர் யாரு? ஒன்று குரு, ஒன்று செவ்வாய், ஒன்று கேது. மீதி 5 பேரும் இங்கே தான் இருக்காங்க. எல்லாருமே ஒரே இடத்துல இருக்காங்க. ஸோ இவர்கள் இப்படி இருந்தால் என்ன நடக்கும், யாருக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் சக்கரவர்த்தி ஆக போகிறீர்கள் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். Behind Bakthi மட்டும்தான் இதை முதல் பதிவாக வெளியிடுவதில், முதல் குரலாக இதை மக்களிடையே எடுத்துச் செல்வதில் மிகுந்த பெருமை அடைகிறது. அந்த திருப்பணியை நான் மேற்கொள்கிறேன் என்பதில் தனிப்பட்ட கர்வமும் எனக்குண்டு. அவ்வகையிலே நம்ம ஒவ்வொரு ராசிக்குமாக எப்படிங்கிறத பார்த்துருவோம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் 5 கிரகங்கள் 4ஆம் வீட்டில் இருந்தால் என்ன நடக்கும்? 4ஆம் வீடு என்பது என்ன? வீடு, மாடு, மனை, நற்கல்வி, நற்படிப்பு, உயர் பதவி போன்ற அனைத்து விஷயங்களும் இந்த 4ஆம் வீடு. இந்த 4ஆம் வீட்டிலே இத்தனை கிரகங்கள் இருந்தால் என்ன நடக்கும்? என்ன நடக்கும்னா சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்கலாமா என்றால், சார் என் வீடு இவ்வளோதான், என் ஹால், என் ஹாலுடைய ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ? என் ஹாலுடைய ஸ்கொயர் ஃபீட் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் நான் வந்து என்னோடய ஹாலை வச்சுருக்கேன். இதில் ஒரு 3 சோஃபா போடலாம், இப்படி ஒரு சோஃபா போடலாம், இப்படி ஒரு சோஃபா போடலாம். நான் சுகமாக இருக்கணுங்கிறதுக்காக என் மாமனார் அங்கிட்ட ஒரு 4-5 சோஃபா, எங்கள் அப்பா எங்கிட்ட ஒரு 4-5 சோஃபா, எங்கள் அம்மா ஒரு 4-5 சோஃபா, என் பொண்டாட்டி ஒரு 4-5 சோஃபா வாங்கி போடுறான்னு வச்சுக்கங்க. நான் எங்கடா நடக்கிறது? இதில் நடக்கிறது எங்கடா இடம் இருக்குது? இதுதான் உங்களுக்கு சுகத்தை கொடுக்குறேன் சுகத்தை கொடுக்குறேன்னு எலுமிச்சம்பழம் சாதம் சாப்பிட்றியா, இட்லி சாப்பிட்றியா, தக்காளி சாதம் சாப்பிட்றியா, எப்பா யாராவது ஒரு டிஃபன் கொடுங்குறாடே அப்படிங்கிற மாதிரி உங்களை சந்தோஷப்படுத்துறேன் சந்தோஷப்படுத்துறேன்ட்டு இவர்களெல்லாம் அன்பு தொல்லையை உங்கள்கிட்ட செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு ஏண்டான்னு ஆயிரும். திடீர்னு உங்கள் மேனேஜர் கூப்பிடுவார், உங்களுடைய சிறந்த பணியை பாராட்டி உங்களை ஆஸ்திரேலியா அனுப்பலான் இருக்கும். சார் ஆஸ்திரேலியானா குருஜி அந்த சூரிய குளியல் தான் குருஜி ஞாபகம் வருது.
நீங்கள் குருஜியாக யோசிக்கணும். குருஜி சூரிய குளியலில் எப்படி படுத்திருப்பாருன்னு யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா? எங்கே பேசிகிட்டு இருந்தால் நீங்கள் எங்கே யோசிக்கிறீங்க? பக்கத்தில் இருக்கிறவங்கள பாடுறான்னா என்ன பார்த்துன்னு உக்காந்துருக்கீங்க. சரி, அதை விடுங்க. ஸோ அப்போது ஒரு பக்கம் உங்களை ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பி விட்றாங்க, ஒரு பக்கம் இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் சூரிய குளியல் பண்ணி கழிச்சதெல்லாம் போதும், உங்களுக்கு 4ஆம் வீட்டில் ஒரு 1 மந்த் நீங்கள் சிக்கு லீவ் போட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க, ரொம்ப வேலை செஞ்சிட்டீங்க. டேய் எனக்கு எதுவும் வேணாண்டா, என்ன நிம்மதியாக வேலை பார்க்க விடுங்கடா. சில பேர் என்ன பண்ணுவாங்க, பார்த்துக்கடா இன்றைக்கி வேறு சனிப்பெயர்ச்சி, உனக்கு வேறு நீ வேறு சிம்ம ராசி, உனக்கு அஷ்டம சனி எனக்கு இதில் யூடியூப்லாம் பார்க்குறேன், பார்த்து இருந்துக்கடா. கால் இன்னொருத்த உடனே ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி பார்த்து இருந்துக்குப்பா, உனக்கு சிம்மராசியே டேய் கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்கடா டேய், அந்த அஷ்டம சனி என்னை பாடாப்படுத்துதோ இல்லையே, நீங்கள் படுத்துகிற பாடு போதும்டா எப்பா. அந்த மாதிரி இந்த 4ஆம் இடம் பாதிக்கப்பட்டால் என்ன ஆகும்னா சுகஸ்தானம் கெடுகிறது. சார் நல்லா புரிஞ்சுக்கிங்க, இந்த சோஃபா இருக்குது, இந்த சோஃபாவில் இப்படி உக்காந்துக்கிறேன், இப்படி சாஞ்சிக்கிறேன், இதுக்கு கூட கிரகங்கள் வேணும். இந்த கிரகங்கள் சப்போர்ட் பண்ணாதான் என்னால் இப்படி உட்கார முடியும். இல்லைன்னா இங்கே ஏதாவது பிடிச்சிக்கும், சாய முடியாது, ஒரு பக்கம் இழுத்துக்கும், ஏதாவது ஒன்று நடக்கும், மூச்சு பிடிச்சிக்கும், நரம்பு பிடிச்சிக்கும், என்ன ஏதாவது ஒரு காலில் போகிற ஒரு சின்ன போனு கிராக் ஆயிரும், அது வீங்கி போய் இது சரியாகிறதுக்கு 6 மாதம் ஆகும், 6 மாதமும் கட்டுப்பட்டே சுற்றணும். இந்த மாதிரிலாம் இந்த சுகஸ்தானம் எவ்வளோ முக்கியம்னு புரிஞ்சுக்கிங்க. 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி. இவ என் கூட தான் சேர்ந்தான் மாரிமுத்து, ஜூனியர் இன்ஜினியர் ஆனான், என் கூட தான் சேர்ந்தான், எனக்கு பாஸ் ஆனா, இன்றைக்கி ஓவரால் கம்பெனிக்கு பாஸாக இருக்கான். ஆனால் நான் இன்னும் அதே ஜூனியர் இன்ஜினியராகவே தான் இருக்கிறேன். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும்போது தான் என்னைக்காவது ஒரு நாள் பார்த்தா இந்த அமைதிப்படையில் வர்ற மாதிரி அமாவாசை, தப்புக்கு மேலே தப்பு பண்ணுற அமாவாசை அப்படிங்கிற மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் அவன் பேர் சொல்லி கூப்பிடணும்னு உங்களுக்கு ஆசையாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பமே கிடைக்காது. ஏன்னா அவன் அவ்வளோ பிஸியாக இருப்பான். அந்த அளவுக்கு உங்களுக்கே வயிற்றுச்சலாக இருக்கும். எனக்கு பின்னாடி சேர்ந்தான், என் கூட வேலை பார்த்தான், எனக்கு மேலே வேலை பார்த்தான், இப்போ இந்த கம்பெனியே அவனுக்கு கீழே வேலை பார்க்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் வரும்பொழுது என்ன ஆகும்னா புகழேணியின் உச்சத்தில் உங்களை வைத்து விடுவார்கள். இது பெரிய பிரச்சனை, உலகத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக தான். மரியாதை கொடுத்து மரியாதை கொடுத்து சாவடிக்கிறது தான் உலகத்திலே மிகப்பெரிய பிரச்சனை. உங்கள் தகுதிக்கு குறித்து நீங்கள் ஆஸ்திரேலியா சூரிய குளியெல்லாம் யோசிக்கக்கூடாது. ஏன் நான் யோசிக்கக்கூடாதா? நான் யோசிக்க கூடாதா? நான் அப்படி தான் நான் யோசிப்பேன். நீங்கள் யோசிக்க கூடாது.
நீங்கள் மரியாதை கொடுத்து என்ன சாவடிக்கிறீங்களா? இந்த மாதிரி இது பிரச்சனையா என்னன்னா, சில பேர் பார்த்து நான் எதுக்கு எடுத்தாலும் அண்ணே வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே, நல்லா இருக்கண்ணே, அண்ணே ஒரு நிமிஷண்ணே அப்படின்னு இந்த பக்கம் அண்ணே சொல்லுங்கண்ணே. அதாவது சிகரெட்டு குடிக்க மாட்டாரான் இவர், குனிஞ்சு இந்த பக்கம் திரும்பி குடிக்கிறாராம். ஒன்று சிகரெட்டை கீழே போட்டு பேசு, இல்லை சிகரெட்டை நல்லா தான் அடி. இதில் ஒரு மரியாதை மெயின்டைன் பண்ண, இதில் ஒரு ப்ரோட்டோக்காலாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த 4ஆம் இடம் என்பது என்ன, இந்த சுகஸ்தானம் என்பது என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு இவங்களே ஓவராக மரியாதை கொடுத்து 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 நமது அண்ணன் அவர்கள் இப்பொழுதே வனஜா அவர்கள் சிறப்பான ஆட்டத்தை பாராட்டியே 100 ரூபாய் பரிசளிக்க போகிறார். புள்ளைக்கு பால் வாங்குறதுக்கு காசு இல்லை, ஆட்டக்காரிக்கு 100 ரூபா, ஆட்டக்காரிக்கு 100. ஆமாம், சத்தியமா நான் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்கலம்மா, இந்த சங்கர் வேலையாதாம்மா இருக்கும், இந்த வேலையெல்லாம் வருதாம்மா பண்ணுவார். நமது ramji அவர்கள் வனஜா அவர்களுடைய ஒரே சிறப்பான ஆட்டத்தை பாராட்டி 100 ரூபாய் பரிசு தருகிறார். ஆட்டக்காரிக்கு 100 ரூபா எல்லாம் நடக்கும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இது போன்ற நண்பர்களிடம் பழகாமல் சிவனேன்னு இருக்கிறது உங்களுக்கு நல்லது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கின்ற மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். அதில் உங்களுக்கான உங்களால் முடிந்த பொருட்செலவை ஏதேனும் பணமாக கொடுத்து இந்த யாகத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.